Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான கார்த்திகை தீப விளக்கு வந்து இது போல கரி படிஞ்சிருக்கு இல்லைங்களா, இதை வந்து சூப்பரான முறையில் எப்படி வந்து சுலபமாக க்ளீன் பண்றது சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, ஆர்டினரி நான் தண்ணியில தான் வந்து பசங்க ஊற போட்டு வச்சிருக்கு. இது அப்படியே இருக்கு பாருங்க, எந்த ஒரு அழுக்கும் வந்து இதுல விட்டு போகல. இது வந்து சூப்பரா நம்ம வாங்கின்னு வந்த முறையிலேயே வந்து அப்படியே விளக்கு வந்து நமக்கு எப்படி கிடைக்குதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓரளவுக்கு இந்த அகல் விளக்கை எப்படி க்ளீன் பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பாத்தீங்களான்னா இப்ப நம்ம திரி போட்டு வச்சிருக்கீங்களா, அந்த திரியெல்லாம் வந்து எடுத்து விட்டுடலாம். இப்ப என்னென்ன பொருட்களை வந்து நம்ம சேர்க்க போறோம், எப்படி க்ளீன் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, விளக்குக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சு வருது பாருங்க. இந்த சமயத்துல மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டிடர்ஜென்ட் பவுடர், துணி பவுடர் வந்து நான் எடுத்திருக்கேங்க. அதை சேர்த்துடலாம். பாருங்க, பொங்கிட்டு வருது. அதனால தான் வந்து மீடியமான ஃபிளேம்ல வைக்க சொன்னேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, சமையல் சோடா நம்ம எடுத்திருக்கோம்ல அதுங்க, அது வந்து சேர்த்தாச்சு. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் ஒரு பெரிய லெமன் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதையும் வந்து சாறை வந்து பிழிஞ்சிட்டு இது போல பிழிஞ்சுக்குங்க. பிழிஞ்சிட்டு இந்த தோலையும் வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்ப சிம்மில் வச்சுக்குங்க. பாருங்க, முழுமையா சாறு வந்து பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். தோலும் அதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க அகல் விளக்க வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். மெதுவா வந்து சேர்த்து விடுங்க. உங்ககிட்ட எத்தனை அகல் விளக்கு இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நீங்க பாத்திரம் எடுத்து நீங்க தண்ணியை வந்து கொதிக்க விட்டுக்குங்க. இதே போல எல்லா விளக்குகளையும் நம்ம சேர்த்துட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல இதை நம்ம கொதிக்க விடலாம். பாருங்க, இந்த ஓரமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழுக்கு வந்து தனியா வருது பாருங்க. இப்ப ஈஸியான முறையில வந்து நம்ம அகல் விளக்க கிளீன் பண்ணிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கமா வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் முழுமையா வந்து ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா வந்து சூடு ஆறுன பிறகு கிளீன் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாங்க.
இப்ப பாருங்க, நம்ம ஊற வச்சு நல்லா கொதிக்க விட்டு ஊற வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஆகுது. இப்போ நான் வந்து அப்படியே நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் ஆயிட்டு வருதுன்ட்டு பாருங்க. இப்போ நம்ம ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டா சூடு இருக்கத்தாங்க செய்யுது. இப்போ ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று வச்சுக்கிட்டேன் பாருங்க. இது வந்து அவ்வளோ வந்து அந்த கருப்பு தன்மை போகாது. மற்றபடி வந்து இந்த அகல் விளக்குல இருக்கக்கூடிய இந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து நல்லா கிளியர் ஆயிட்டு சூப்பரா வந்து விட்டு வந்துருங்க. பாருங்க, இப்ப நான் வந்து தண்ணியில வந்து அலசி காமிக்கிறேன். கொஞ்சம் கூட அந்த பிசு பிசுப்பு தன்மையே இருக்காதுங்க. சூப்பரா வந்து பளிச்சுன்னு விட்டுரும். பாருங்க, எவ்வளவு சூப்பரா வந்து கிளீன் ஆயிடுச்சு. இதே போல நான் இன்னொரு பீஸுகளையும் நான் காமிக்கிறேன். நான் இப்போ ஒவ்வொரு பீஸை வந்து இது போல நம்ம கிளீன் பண்ணிட்டு ஒரு காட்டன் கிளாத்தால தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விடும்போது பாருங்க, எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த கருப்பு தன்மை கூட லைட்டா விட்டு வந்துரும். இப்ப இந்த தண்ணி இல்லாம நல்லா வந்து நம்ம தொடச்சி விட்டுக்கலாம். தொடச்சி விட்டு இது போல நம்ம ஆற விட்டோம்னா நெக்ஸ்ட் இயர் வந்து கார்த்திகை தீபம் வரும்போது நம்ம எக்ஸ்ட்ரா வந்து விளக்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதே போல எல்லா விளக்குகளையும் நம்ம செய்து வச்சுக்கலாங்க. நான் வந்து இன்னொரு விளக்கும் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இதுவும் வந்து கறிப்பட்டு தான் இருக்கு. லைட்டா வந்து இது போல கையால நீங்க தொடச்சி விட்டீங்களானாவே அந்த அழுக்கு வந்து போயிடும். ரொம்ப நம்ம கஷ்டப்பட வேண்டியது இல்லைங்க. பாருங்க, சூப்பராகவே அந்த அழுக்கெல்லாம் போயிடுச்சு. திரும்பவும் அதே காட்டன் கிளாத்தால நம்ம தொடச்சி விட்டோம்னா அந்த எக்ஸ்ட்ரா லைட்டா இருக்கிற அந்த கருப்பு தன்மையெல்லாம் போயிடுங்க. இதே போல எல்லா விளக்குகளையும் நம்ம கிளீன் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம்.
பாருங்க, எல்லா விளக்குகளும் நம்ம ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். சுலபமான முறையில் ரொம்பவே கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நான் சொன்ன மெத்தடோட நான் சொன்ன இதோட நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவே அகல் விளக்கை வந்து க்ளீன் பண்ண முடியுங்க. இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு ஒரு கவரில் நீங்கள் பேக் பண்ணி வச்சுட்டிங்களன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you my friends.